எதிர் வருகின்ற குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது, கோச்சாரத்தின்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எங்கெல்லாம் நல்லது நடக்குங்க. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கெல்லாம் நல்லது நடக்கும், எங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கவனமாக அதிக இருக்கணுங்கிற இடங்கள்ல என்ன செய்து நீங்கள் கொஞ்சம் தற்காத்து கொள்ளலாம் இப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல்ல இந்த குரு பெயர்ச்சி எப்பொழுது நடக்கின்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற மே மாதம் 2024ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி அன்று தற்பொழுது எங்கே இருக்கார்? மேச ராசியில் குரு இருக்காருங்க. அவர் பெயர்ச்சியாகி ரிஷபராசிக்குள்ளே நகர்றாருங்க. ரிஷபராசிக்குள்ளே போயிட்டு இப்போ 12 ராசி நேயர்களுக்கும் பலாபலன்களை அவர் வழங்கப் போகின்றார் உங்களுடைய ராசிக்கு. ஏன்னா குரு வந்து ஒரு முழு முதற் சுபக்கிரகம்ங்க. பொதுவாகவே குரு பெயர்ச்சி நடக்கின்ற பொழுது நன்மைகளின் அளவு சற்று அதிகமாக இருக்கும். உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எங்கெல்லாம் நன்மைகளை கொடுக்க இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். எங்கெல்லாம் நன்மைகள், எங்கு கவனமாக இருக்கணும், என்ன பரிகாரம், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசிக்கு 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி என்ன பலன்களை வழங்க இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம். விருச்சகம், விருச்சக ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் மற்றும் கேட்டை முழு நட்சத்திரங்கள் நிறைந்த ராசிக்காரங்க தாங்க விருச்சக ராசிக்காரங்க. கொஞ்சம் பிடிவாதக்காரர்கள், கொஞ்சம் சட்டுன்னு கோவப்பட்டுருவாங்க, எதிலும் வேகமானவர்கள். இந்த மாதிரியான குண அமைப்புகளை கொண்ட விருச்சக ராசி நேயர்களுக்கு இப்போ இந்த குருவின் பெயர்ச்சி ஒரு நல்ல அமைப்புகளில் வருதுங்க. 2க்கும் 5க்கும் உடைய குரு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சாதகமற்ற இடத்திலிருந்து 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சாதகமான இடத்திற்கு வந்து ஜென்ம ராசியையே வலுப்பெற்று பார்க்க போகிறார். இது ஒரு அற்புதமான ஒரு கிரகநிலை. ஏற்கனவே 11ஆம் இடத்துல கேது பகவான் வேறு வீற்றிருக்கின்றார். இது ஒரு நல்ல ஒரு யோகமான காலகட்டம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இன்னும் சொல்லப்போனால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சில தடைகளை தாண்டிய வெற்றிகளை வழங்குகின்ற காலகட்டம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிடலாம். சரி, என்ன மாதிரியான நன்மைகள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, முதல் அமைப்பாக தொழில் இல்லாத நண்பர்களுக்கு, வேலை வாய்ப்புகள் சரிவர இல்லாத நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம். ஆக யாரெல்லாம் வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, சரியான பொருளாதார நிலைமையில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் இல்லைன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ, அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல மேன்மை. ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அடுத்த கட்டத்தை நோக்கி வளருகின்ற பதவி உயர்வுகள் கிடைப்பது, அல்லது தொழில் சார்ந்த உத்தியோகம் சார்ந்த சம்பள உயர்வு கிடைப்பது, அதற்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பான காலகட்டம். தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்க, ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனியாக சனி வர 4ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்கார். இந்த மாதிரியான கவலையெல்லாம் உங்களுக்கு பெரிய அளவில் வேண்டாம். இந்த காலகட்டம் தொழில் சார்ந்து ஒரு நகர்வு, தொழில் சார்ந்து ஒரு ஏற்றம், தொழில் சார்ந்து பொருளாதார ரீதியாக வளர்ச்சி, தொழில் சார்ந்த லாபம், ஆக மொத்தத்தில் நீங்கள் செலுத்துகின்ற முதலீட்டை தாண்டிய லாபங்களையும் வருமானங்களையும் கொடுக்கக்கூடிய காலம் இந்த குருபெயர்ச்சி காலம். இந்த ஓராண்டு 2024 மேலிருந்து 25 மே வரையும்.
அப்போது இந்த காலகட்டம் தொழில் சார்ந்து நல்ல லாபங்களை கொடுக்க போகின்றது. ஏற்கனவே தொழில் ஆரம்பித்து நல்லா ஓடலைன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கவங்க அல்லது தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் தாராளமாக செய்யலாம். ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை தொழில் சார்ந்து கொடுக்கும். ஆக உத்தியோகத்திலும் நல்ல மேன்மை, தொழிலிலும் நல்ல மேன்மையை கொடுக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் திருமணம்னு வருகின்ற பொழுது மன வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் நண்பர்களே. மன வாழ்க்கை, அதுவும் முதல் மணம் மறுமணம்னு ரெண்டு திருமண அமைப்புகளுக்குமே இது ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. யாரெல்லாம் திருமணம் ஆகலை, 30 வயது கடக்க போகுது, பருவ வயது வந்தும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், வேலை கிடைச்சிருச்சு, கல்யாணம் ஆகலைன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் சிறந்த முறையில் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். அதேபோல் புத்திரபாக்கியம், ஐந்தாம் அதிபதியை ஜென்ம ராசியை பார்க்கிறது மிக மிக ஒரு யோகமான அமைப்பு. குரு பலம் பெற்ற ஒரு நிலையில் இருக்கிறார். புத்திரபாக்கியத்திற்கும் இது ஒரு மிகச்சிறப்பான காலகட்டம். ஆக புத்திரபாக்கியம் எளிமையாக கைகூடி வருகின்ற ஒரு நல்ல ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. குறிப்பாக இந்த மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, குழந்தைக்கு ஏதாவது உடல் சார்ந்த கர்ப்பப்பை தொந்தரவு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது, மருத்துவ உதவியோடு தான் குழந்தை கிடைக்கணும் அப்படின்னு மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மருத்துவ உதவியோடவும் குழந்தை கிடைச்சிரும். ஒரு முறை குலதெய்வ வழிபாடு மட்டும் நீங்கள் செஞ்சிடுறது இன்னுமே நல்ல ஏற்றத்தை அந்த குழந்தை பாக்கியத்தை இன்னும் கொஞ்சம் பூஸ்டப் பண்ணி உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். அந்த வகையில் குலதெய்வ வழிபாடு ஒரு ஆகச்சிறந்த வழிபாடு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, பொருளாதாரம். இந்த காலகட்டம் பொருளாதாரத்திற்கு நல்ல ஏற்றமான காலகட்டம். உங்கள் கையில் பண வரவும் போக்கும் மிக அற்புதமான முறையில் அமையும் நண்பர்களே, மிக அற்புதமான முறையில் அமையும். லாபங்கள் அந்த மாதிரியான அமைப்புகளில் பொருளாதார ஏற்றங்களை பெறுவீர்கள். கையில் ஒரு நல்ல குரோத், நல்ல ஒரு வருமான ஓட்டம்னு பொருளாதார ரீதியாக ஒரு வளர்ச்சி பெறுகின்ற காலகட்டம். கடன் தொந்தரவுகளை மடமடன் குறைச்சிருவீங்க. கடன் அமைப்புகள்லாம் எப்படிங்க மட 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 மடமன்னு குறைஞ்சி ஓரளவு கடனற்ற நிலைக்கு வந்துடுவீங்க. உங்கள் ஜாதகப்படியும் நல்ல திசைகள் நடந்ததுன்னா சுத்தமாக கடனே அடைஞ்சிரும். ஏன்னா அது கோச்சாரம் தான், கடனை குறைக்கும். அடையுமாங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்தது, சரிங்களா? அந்த வகையில் இந்த அமைப்பு மடமடன்னு கடனை குறைச்சி கொண்டு வந்துடுற ஒரு அற்புதமான காலகட்டம். உடல் நலத்தில் இருந்து வந்த தொந்தரவு, குறிப்பாக பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருந்து குரு கடந்த ஒரு 1-1.25 வருடமாகவும், ஏற்கனவே ஒரு 1.5 வருஷத்துக்கிட்ட சனி வேற பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த இடத்துல பயணப்பட்டுக்கிட்டு இருக்கார். அர்த்தாஷ்டம சனியில் ஹெல்த்தில் வந்து அப்படியே ஒரு வறுத்து எடுத்திருந்திருப்பார். அதெல்லாம் இப்போ கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவார். சரியான மருந்து கிடச்சி ஆரோக்கியத்தை மேம்படுத்தி உடல்நிலையில் ஒரு ஏற்றத்தை கொடுக்கின்ற ஒரு ஆகச்சிறந்த குருவின் பெயர்வு இந்த குருவின் பெயர்வு. ஆக கடனும் குறையும், உடல்நிலையில் இருக்கக்கூடிய தொந்தரவுகளும் குறையக்கூடிய காலகட்டம். கடந்த காலம்லாம் பார்த்தீங்கன்னா வேலையில் வந்து ஒரு சரியான தொழிலில் வந்து ஒரு சரியான பின்னடைவுகள் அல்லது விரய செலவுகள் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும், நட்டங்களை சந்தித்திருப்பீர்கள். அதெல்லாம் போக இந்த காலகட்டத்தில் நட்டங்கள்லாம் குறைஞ்சிரும், தொழில் சார்ந்த நஷ்டங்கள்லாம் குறைஞ்சிரும். அப்போது நமக்கு விரயங்களும் நஷ்டங்களும் குறையுது அப்படின்னு சொன்னால் அது நமக்கு சேமிப்பாக மாறும். அப்போ நம்ம பொருளாதாரம் உயரும். அந்த விதத்தில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய பொருளாதார நிலைமையை உயர்த்திடும்.
இந்த விதத்தில் இது ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். அதேபோல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, உங்களுக்கு நீண்ட நாட்களாக நீங்கள் வச்சுக்கிட்டு இருந்த கொள்கைகள், இலக்குகள் இவற்றெல்லாம் அடையிறதுக்கு ரொம்ப பாசிபிலிட்டிஸான காலகட்டம். அப்போ உங்கள் சுய ஜாதகப்படி நல்ல நேரம் வந்துருச்சான்னு பாருங்கள். உங்களுடைய இலக்குகள் அது வேலையாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், ஒரு புகழடைகிறதா இருக்கலாம், ஒரு தொழில் நிறுவனம் தொடங்குறதா இருக்கலாம், ஏதோ ஒன்று அதில் வெற்றியை கொடுக்கும். அதற்கு இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பானது ஒரு நல்ல காலகட்டம். வீடு கட்டுறது, ஏதாவது வீடு இடம் மாறுறது, இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு இது ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைகின்றது. நீண்ட நாட்களாக விற்க முடியாத சொத்து பத்துக்களை விற்பதற்கு, உங்களை கையை விட்டு நகர்த்துறதுக்கு இந்த காலகட்டம் நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கின்ற காலகட்டம். ஆக விருச்சக ராசி நேயர்களுக்கு கல்யாணம், குழந்தை, தொழிலமைப்பு, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, உத்தியோகத்தில் முன்னேற்றம், ஆரோக்கியம், கடன் தொந்தரவு தீருதல்னு சகலத்திலும் சகலத்திலும் ஏற்றங்களை கொடுக்கின்ற ஒரு ஆகச்சிறந்தது ஒரு நல்ல மேன்மையான காலகட்டமாக விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த குருவின் பெயர்வு ஓராண்டு காலகட்டத்தில் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அப்போ இங்கெல்லாம் நன்மைகள் அப்படின்னு நம்ம அடிக்கோடிட்டு இருக்கோம். அப்போ அந்த இடங்கள்லாம் கூடுதல் முயற்சி எடுக்கிறது இன்னும் மேன்மை. உங்களின் சுய ஜாதக அமைப்பின்படி நல்ல தசாபுக்திகள் போகுது அப்படின்னு வச்சு கண்ணை மூடிட்டு எஃபர்ட் போடுங்க. உங்கள் வளர்ச்சியை தடுப்பர் எவர் உண்டு அப்படிங்கிற மாதிரி நல்ல வளர்ச்சி அடைஞ்சிட்டு போயிட்டே இருப்பீங்க. சரிங்களா? வளர்ச்சியை தடுக்க முடியாது. இது ஒரு நன்மைகளுக்கான அமைப்பு. எங்கெங்க கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்க வேண்டிய இடங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, உங்களுடைய குழந்தைகளோடு அடிக்கடி உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் 5ஆம் இடத்துல ராகு இருக்கார். உங்கள் குழந்தைகளோடு அப்பப்போ கொஞ்சம் முட்டிக்கும். குழந்தைகள்லாம் 2 வயசு குழந்தை கூட சண்டை போட போகிறதில்ல, ஆனால் அதுவே ஒரு 20-25 வயசு பையன்கிட்ட சண்டை போட வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி குழந்தைங்களோட கொஞ்சம் மன உறுத்தல் ஏற்படும். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, அந்த காதல் அமைப்புகளில் நிறைய பேர் போய் சிக்கிருவீங்க. கல்யாணம் ஆயிரும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் கொஞ்சம் சரியான ஆளை தான் லவ் பண்ணுறோமா அப்படிங்கிறது கொஞ்சம் சரியாக பார்த்துக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? அதனை அடுத்ததாக உங்கள் குழந்தைகளினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் தொந்தரவு வரும். அதனால் கொஞ்சம் மன வருத்தம் ஏற்படுற மாதிரியான சில சூழ்நிலைகளுக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. ஆக குழந்தைகளின் உடல்நிலையிலும் குழந்தைகளின் நடவடிக்கையிலும் சற்று கவனம் செலுத்த வேண்டியது மிக அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். சரி, இதுதாங்க நீங்கள் மேக்சிமம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற இடம். அதனை அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, தொழிலில் நல்லா பண்ணுங்கள், நல்ல உழைப்பு போடுங்க. சரிங்களா? அவசரப்பட்டு லாஸ்ட் மினிட்ல போயிட்டு பின் வாங்குறது, முடியலன்னு சொல்லிட்டு பேக்கப் அடிக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிடுங்க. ஏன்னா தொழிலில் நிச்சயமாக வெற்றி உண்டு, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்கும். தொழிலில் ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கும் உங்கள் குழந்தைங்க விஷயத்தில் கவனம் செலுத்துறதுலையும் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அனைத்திலும் வெற்றி தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? இந்த ரெண்டு இடங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டால் போதும். பரிகாரம்னு ஒன்றும் உங்களுக்கு பெரிய அளவில் தேவையில்லை. இருந்தாலும் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்வது இன்னுமே கொஞ்சம் கூடுதல் மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். நண்பர்களே, பொது பலன் இவ்வளவுதாங்க. இது ஒரு பொதுவான கோச்சார பலன். ஒரு 20% இதுக்கு பலம் உண்டுங்க. ஆனால் இது உங்கள் சுய ஜாதகம் ரொம்ப முக்கியமானது. அந்த சுய ஜாதகப்படி நல்ல நேரம் நடந்ததுன்னா பீக் பட்டையை கலப்பிடும். இது சேரும்போது அங்கே கொஞ்சம் சரியில்லாத நேரம் நடக்கும்போது நற்பலன்கள் அளவு நான் சொன்னது கொஞ்சம் குறையும், சரிங்களா? அதனால் உங்களுடைய சுயஜாதத்தை ஒரு முறை உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற ஜோதிடர்கிட்ட பார்த்துக்கிறது மிக நல்லது. அனைத்து அதாவது அனைத்து விருச்சிக ராசினியர்களும் பார்த்துக்கிட்டிங்கன்னா மிகவும் நன்றாகவே இருப்பீர்கள். இந்த காலகட்டம் தொட்டது துலங்குகின்ற காலகட்டம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.